லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் மற்றும் ரச்சையின் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் நடிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ ஜூலை பன்னிரண்டு முதல்.
மற்றுமொரு அண்மை செய்தி, ஆருத்ரா கோல்டு நிறுவனத்தின் இயக்குனர் ரூசோவின் ஜாமீன் மனு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் செந்தில்குட்டி இணைப்பில் இணைக்கிறார். செந்தில்குட்டி, வணக்கம். முழுமையான விவரங்கள் என்ன, பதிவு பண்ணுங்க.
சென்னை அமைந்தகரையை தலைமையிடமாக கொண்டு திருவள்ளூர், திருவண்ணாமலை, ஆரணி, செய்யூர், கோயம்புத்தூர் உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் ஆருத்ரா கோல்டு ட்ரேடிங் பிரைவேட் லிமிடெட் என்ற நிறுவனம் செயல்பட்டு வந்தது. இந்த நிறுவனம் தங்களிடம் ஒரு ஒரு லட்சம் முதலீடு செய்தால் மாதம் முப்பத்தி ஆறாயிரம் வட்டியாக வழங்கப்படும் என விளம்பரம் செய்தது. இதனிடையே இந்த திட்டத்தின் மூலம் மக்களிடம் ஆசையை தூண்டி பண மோசடி ஈடுபடுவதாக அந்த நிறுவனம் மீது பல்வேறு புகார்களும் காவல்துறைக்கு வந்து கொடுக்கப்பட்டிருந்தது. இது தொடர்பாக வந்த புகாரின் அடிப்படையில் தமிழக காவல்துறை பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் இருபத்தோரு பேர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் அந்த நிறுவனம் சுமார் ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஐம்பத்தி ஐந்து பேரிடம் சுமார் இரண்டாயிரத்தி நானூத்தி முப்பத்தி எட்டு கோடி ரூபாய் அளவுக்கு மோசடி செய்துள்ளதாக தெரிய வந்தது. இந்த வழக்கு தொடர்பாக அந்த நிறுவனத்தின் இயக்குநர்களில் ஒருவரான ரூசோ உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்டவர்கள் அடுத்தடுத்து கைது செய்யப்பட்டார்கள். இந்த நிலையில் தலைமறைவாக இருந்த ரூசோ பொருளாதார குற்றப்பிரிவு போலீசாரால் கைது செய்யப்பட்டு கைது செய்யப்பட்டிருந்தார். அவர் வந்து வெளிநாடுகளுக்கு தப்பி செல்வதை தடுக்க அனைத்து விமான நிலையங்களுக்கும் போலீசார் ஏற்கனவே வந்து லுக் அவுட் நோட்டீஸும் வழங்கியிருந்தார்கள். இந்த நிலையில் ரூசோ வந்து ஜாமீன் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருந்தார். இந்த மனுவானது நீதிபதி தமிழ்ச்செல்வி முன்பாக விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அப்போது இந்த மனுவை வந்து ஜாமீன் கோரிய மனுவை திரும்பப் பெறுவதாக ரூசோ தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. காவல்துறை தரப்பிலும் இந்த வழக்கு விசாரணை நடைபெற்று வருவதால் இந்த நிலையில் வந்து அவருக்கு வந்து ஜாமீன் வழங்கக்கூடாது என எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. இதை பதிவு செய்து கொண்ட நீதிபதி அவருடைய மனுவை திரும்ப பெறுவதை ஏற்றுக்கொண்டு இந்த மனுவை வந்து தள்ளுபடி செய்து உத்தரவிட்டிருக்கார்.
தங்களின் விவரங்களுக்கு நன்றி செந்தில்குட்டி.